Tamilnadhi நேயர்களுக்கு அன்பான வணக்கம். கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் மாடர்ன் தியேட்டர்ஸ் நடத்திய சண்டமாருதம் என்கின்ற பத்திரிகையினுடைய ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருந்தார். அந்த காலகட்டத்தில் மிகச்சிறந்த பக்திமானாக திகழ்ந்தார் என்பதுதான் வரலாறு. நாளடைவில் பேரறிஞர் அண்ணாவினுடைய மேடை பேச்சுகளாலும் அவர் திரைப்படங்களுக்கு எழுதிய திரைக்கதை வசனங்களாலும் ஈர்க்கப்பட்டு கவியரசர் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் தன்னை இணைத்து கொண்டு ஆத்திகவாதியாக திகழ்ந்த நமது கவியரசர் நாத்திகவாதியாக அப்படியே தலைகீழாக மாறிவிட்டார். திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய வெற்றிக்காக தன் உடல், பொருள், ஆவி அத்தனையும் செலவழித்தார். அந்த காலகட்டத்தில் சென்னை மாநகராட்சி தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிட்டது. தான் சொந்தமாக நடத்திய தென்றல் பத்திரிகையில் தேர்தல் குறித்து பிரச்சார பீரங்கியாகவே அதை பயன்படுத்தினார். மாபெரும் வெற்றி பெற்றது மாநகராட்சி தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம். இந்த வெற்றிக்காக உழைத்த கவியரசர் கண்ணதாசன் கண்டுகொள்ளப்படவே இல்லை. அரசியல் நமக்கு சரிப்பட்டு வரவே வராது என்று நினைத்த நமது கவியரசர் அவர்கள் அன்றைய தினமே முடிவு செய்து அரசியல் பயணத்தை அதோடு நிறுத்திவிட்டு ஆன்மீக பயணத்தை தொடர்ந்து அதன் மூலம் நமக்கு கொடுத்த காவியங்கள் தான் அர்த்தமுள்ள இந்து மதமும் இயேசு காவியமும். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.